வணக்கம் மக்களே, welcome back to Anitha army vlogs. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த அரிசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரக சம்பா, சீரக சம்பா அரிசி. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபது ரூபாய். இது என்ன கலர்னா ஒயிட் வித் எல்லோ மிக்சிங் மாதிரி இருக்கும். டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். இது வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காது, ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளவே வந்து வெந்துடும். வாங்க, சாதம் வேகிறதுக்குள்ள ஒரு கேரட் பொரியல் சிம்பிளாக ஈஸியாக சீக்கிரமாக பண்ணிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். மஞ்சள் தூள் லைட்டாக லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் அந்த மிளகா நெடி போகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். கேரட் வெந்துருச்சா பார்க்கலாம். முட்டை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை உடச்சி கேரட்டில் ஊற்றி சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். ரசம், சீரக சம்பா சாதம் அண்ட் கேரட் பொரியல். நான் போட்ட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிடலாம்.